அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் இலங்கையில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், இலங்கையின் தலைநகர் கொழும்பில் பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள் அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்றன. குறிப்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகமாக இடம்பெற்று வருகின்றன. பாதாள உலக குழு கும்பல்களின் இந்த அட்டகாசங்கள் வந்து colombo தலைநகரில் அதிகமாக தற் தற்காலத்தில் அதிகரித்து காணப்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. இன்றைய தினம் கூட இன்றைய தினம் அதாவது சற்று முன்னர் கூட colombo ஹொட்டாஞ்சேனை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒரு தமிழர் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் சசிகுமார் என்று சொல்லுகின்ற ஒரு தமிழர் கொல்லப்பட்டிருக்கின்றார். அந்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒருகொடவத்த என்கின்ற பகுதியில் வைத்து கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு முக்கியமான ஒரு விடயத்தினை பார்க்க வேண்டும். இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு குறித்த சில மணித்தியாலங்களிலேயே இவர்கள் கைது செய்யப்படுவது மற்றும் ஒரு ஒரு அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த kanemulla sanjeewa கொலை செய்த துப்பாக்கிதாரி கூட எட்டு மணித்தியாலங்களுக்குள் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போல் இன்றைய தினம் சற்று முன்னர் கூட துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதன் பின்னர் தப்பிச் சென்ற வேளையில் குறிப்பிட்ட சில நிமிடங்களில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரி, இவ்வாறு பல சம்பவங்கள் பாதாள உலக குழுக்களால் அரங்கேறி வருகின்றன. இது இதில் அரசியல் பின்னணிகள் இருக்குமா என்கின்ற கேள்விகள் கூட அரசியல் அவதானிகளால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தற்பொழுது வந்து தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி நிலவி வருகின்றது. இந்த ஆட்சி நிலவுவதற்கு பின்னணியில் வந்து பார்த்தால் கடந்த கால ஆட்சியாளர்கள் இந்த ஆட்சி குழப்பத்தினை ஏற்படுத்துவதற்காக இவ்வாறான சம்பவங்களை செய்து வருகின்றார்களா என்கின்ற ஒரு என்கின்ற ஒரு சந்தேகங்கள் கூட அரசியல் தரப்பில் ஆஹ் நிலவி வருகின்றது. குறிப்பாக பார்த்தீர்களாக இருந்தால் மைத்திரி ரணில் ஆஹ் ஆட்சி காலம் நிலவிய, அதாவது நல்லாட்சி காலம் நிலவிய இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலத்திற்கு இடைப்பட்ட காலத்தில் கூட குறிப்பாக இலங்கையில் நடந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் என்று சொல்லக்கூடிய இந்த சஹ்ரான் கும்பலின் இந்த தாக்குதல் கூட ஒரு திட்டமிட்ட ஒரு தாக்குதலாக அதன் பின்னர் வந்த பல்வேறுபட்ட தகவல்கள் கூட குறிப்பிட்டிருந்தன. இது ஒரு அரசியல் தாக்குதலாக இருந்தது என்று கூட கூறியிருந்தார்கள். அது தொடர்பான விசாரணைகள் கூட இன்னும் முடிவுறாத நிலையில் தற்பொழுது புலனாய்வு என்கின்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதே போலதான் தற்பொழுது ஒரு புதிய அரசாங்கம் உருவாகி இருக்கின்ற நிலையில் முன்னே ஆட்சியாளர்கள் அல்லது இந்த ஆட்சிக்கு எதிரானவர்கள் அல்லது எதிர் தரப்பில் இருப்பவர்களால் இந்த இவ்வாறான சம்பவங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டு நாட்டை ஒரு குழப்பமான நிலைக்கு கொண்டு சென்று இந்த அரசாங்கத்திற்கு ஒரு நெருக்கடியினை கொடுக்கக்கூடிய ஒரு முகமாக இவ்வாறான சம்பவங்கள் நடந்தேறி வரலாம் என்று கூட அரசியல் அவதானிகள் குறிப்பிடுகின்றார்கள். இவ்வாறான நிலையில் பார்த்தால் இந்த kanemulla sanjeewa கொலை தொடர்பான ஒரு சில விடயங்கள் வந்து வெளிவந்திருக்கின்றன இன்றைய தினம். முக்கியமாக இதில் kanemulla sanjeewa கொலை செய்த துப்பாக்கிதாரி saminda dilshan இன் காதலி இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மகரகம பகுதியில் வைத்து ஒரு ஹோட்டல் ஒன்றில் வைத்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் வெளிநாட்டுக்கு செல்வதற்கு தயாரான வேளையில் இவரை ஒருவர் கூட்டி செல்ல வந்த வேளையில் போலீசார் இருவரையும் மடக்கி பிடித்து கைது செய்திருக்கின்றார்கள். இவர் வந்து அந்த துப்பாக்கிதாரியின் காதலியாக காணப்படுகின்றார். இதில் தெளிவான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். இவர் காதலியே தான் அன்றி இவர் செவ்வந்தி அல்ல. செவ்வந்தி என்றால் உங்களுக்கு தெரியும், puthukkadai நீதிமன்றத்தில் kanemulla sanjeewa இந்த துப்பாக்கிதாரி கொலை செய்வதற்கு அவருக்கு துப்பாக்கி வழங்கி ஒத்துழைத்தவர் தான் ishara sewwandi weerasinghe என்கின்ற அந்த பெண். அந்த பெண் இதுவரைக்கும் போலீசாரால் அடையாளம் காணப்படவில்லை. அவர் எங்கு என்பது கூட தெரியவில்லை. இருந்தாலும் அவரை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் நாடளாவிய ரீதியில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த போலீஸ் குழுக்கள் விசேட அதிரடிப்படை மற்றும் போலீசாரின் விசேட கமாண்டோ படை என்பவற்றை உள்ளடக்கியதாக இந்த போலீஸ் குழு அமைக்கப்பட்டிருந்தது. நாடளாவிய ரீதியில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த போலீஸ் குழுக்கள் இயங்கு இயங்கு நிலையில் இருக்கின்றது. இந்த செவ்வந்தி எங்கு நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அவரை கைது செய்வதற்கான ஒரு திட்டமாகத்தான் இது இருக்கின்றது. இருந்தாலும் செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் சென்றாரா என்கின்ற ஒரு கேள்வியும் நிலவி வருகின்றது. குறிப்பாக இந்த தாக்குதலின் பின்னர் இவர்கள் இருவரும், அதாவது சமிந்த டி சமிந்த டில்சானும் செவ்வந்தியும் நாட்டை விட்டு துபாய்க்கு தப்பி செல்வதுதான் ஒரு திட்டமாக இருந்திருக்கின்றது. saminda dilshan கூட அன்றைய தினம் புத்தளத்தில் வைத்து கைது செய்யப்படுகிறார். இதன் பின்னணியை பற்றி நாங்கள் சற்று விரிவாக பார்த்தால், நீதிமன்றத்தில் இந்த கொலையை மேற்கொண்டு விட்டு துப்பாக்கிதாரியும் அதே போல் இசாரா செவ்வந்தியும் தப்பிச் செல்வதற்காக சென்றிருக்கின்றார்கள். துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்படுவதற்கு முதல் நாள் சமிந்த டில்சானும் செவ்வந்தியும் மகரகம பகுதிக்கு வந்து ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்திருக்கிறார்கள். இவர்கள் தாங்கள் இத்தாலியிலிருந்து வந்ததாகவும் மகரகம பகுதியில் நண்பர் ஒருவரது திருமணத்திற்காக வந்திருப்பதாகவும் ஹோட்டல் முகாமைத்துவத்திடம் கூறித்தான் இவர்கள் அந்த பதிவு செய்து அங்கே தங்கியிருந்திருக்கிறார்கள். இது வந்து இது தொடர்பான தகவல்களை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிதாரி காவல்துறையினரிடம் தெரிவித்திருக்கின்றார். இவர் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் கூட முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக கூட காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆஹ் இதன் பின்னர் பார்த்தால் இந்த முதல் நாள் மகரகமா பகுதியில் தங்கிவிட்டு அடுத்த நாள் இவர்கள் வந்து ஒரு கார், அதாவது கொண்டா பீட் ரக காரில் நீதிமன்றத்தில் ஒருவரால் இறக்கிவிடப்பட்டிருக்கின்றார்கள் இருவரும். இவ்வாறு இறக்கிவிடப்பட்டவர்கள் படி பார்த்தால் இந்த செவ்வந்தி இவருக்கு துப்பாக்கியினை கொடுத்து உதவி இருக்கின்றார். இவ்வாறு கொடுத்து உதவிய செவ்வந்தியும் இவரும் நீதிமன்ற வளாகத்துக்குள் சென்றிருந்த சென்றிருந்தாலும் இவர்கள் இருவரும் சென்றிருந்தாலும் சமிந்த டி சமிந்த dilshan kanemulla sanjeewa கொலை செய்துவிட்டு வெளியே வந்து இருவரும் ஒன்றாக நுகேகொட பகுதிக்கு தப்பி சென்றிருக்கிறார்கள். நுகேகொட பகுதிக்கு சென்று அங்கே ஒரு ஆடை விற்பனை நிலையத்தில் தீ ஆடைகளை கொள்வனவு செய்து அந்த ஆடையினை வாகனத்தில் வைத்து மாற்றி மகரகம ஊடாக கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலை வழியாக இவர்கள் சென்றிருக்கின்றார்கள் நீர்கொழும்புக்கு. நீர்கொழும்புக்கு செல்லுகின்ற போது நீர்கொழும்பு பகுதியில் வைத்து தங்களது சட்டத்தரணி ஆடையினை, இருவருமே சட்டத்தரணி ஆடையினை அணிந்திருந்தார்கள். அந்த சட்டத்தரணி ஆடையினை அந்த பகுதியில் நீர்கொழும்பு பகுதியில் எறிந்துவிட்டு இருவரும் சென்றிருக்கின்றார்கள். இந்த saminda dilshan தனது காதலியினையும் அழைத்துக் கொண்டு தப்பி செல்வதுதான் இவரது திட்டமாக இருந்திருக்கின்றது. ஆனாலும் இவர் போலீஸ் வலையில் சிக்கியதன் காரணமாக தனது காதலியினை, அதாவது தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த காதலியினை மகரகமா பகுதியில் ஹோட்டல் ஒன்றில் தங்க வைத்துவிட்டு இவர் தப்பி சென்றிருந்தார். இவர் எங்கே சென்றிருக்கார் என்று சொன்னால் புத்தளம் வழியாக அந்த கருவற பாதை வழியாக யாழ்ப்பாணத்திற்கு செல்வதுதான் இவரது திட்டமாக இருந்திருக்கின்றது. இருந்தாலும் போலீசார் சில விசேடமான தொழில்நுட்ப யுத்திகளை பயன்படுத்தி இவரை புத்தளம் பகுதியில் வைத்து கைது செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமாக சொல்லக்கூடியது. இலங்கையில் நடந்த இந்த சம்பவம் நாடளாவிய ரீதியில் மட்டுமல்லாது உலகளாவிய உலகளாவிய ரீதியிலும் பல்வேறுபட்ட அதிர்வலைகளை தோற்றி தோற்றுவித்திருக்கின்றது. செவ்வந்தி என்கின்ற பெண், ishara sewwandi weerasinghe என்கின்ற இந்த பெண் இதுவரையும் போலீசாரிடம் சிக்கவில்லை. இவரை தேடி போலீசார் பல குழுக்களை அமைத்திருக்கின்றது. இது தொடர்பாக செவ்வந்தியின் தாயார் கூட இது தொடர்பான சில வாக்குமூலங்களை போலீசாருக்கு வழங்கியிருக்கின்றார். இவர் கூறியிருக்கின்றார், தனது மகளினை கடந்த சில நாட்களாகவே தன்னால் காணவில்லை என்றும், குறிப்பிட்ட சில காலத்துக்கு முன்னர் அவர் ஒரு அவரிடம் வந்த ஒரு நபர் ஒருவர் அவரை கூட்டி சென்றதாகவும், தாம் வெளிநாட்டுக்கு செல்வதாக தனது மகள் கூறி சென்றதாகவும், ஆனாலும் அவரது அவர்களது தகவல்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்றும் குறிப்பிட்ட அந்த தாயார் தனது மகளினை இந்த puthukkadai நீதிமன்ற வளாகத்தில் சிசிடிவியில் பதிவானதான அந்த காணொலியில் தான் காண நேர்ந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பில் பல்வேறுபட்ட நாளுக்கு நாள் நாளுக்கு ஒரு சூடு, கணத்துக்கு ஒரு சாவு என்கின்ற நிலையில் கொழும்பு சென்று கொண்டிருக்கின்றது. மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு நகரமாக இலங்கையில் கொழும்பு மாறி வருவதனை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பாதாள உலக கும்பல்களின் அட்டகாசங்கள் தான் இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக கூட குறிப்பிடப்படுகின்றது. எந்த வேளையில் யாருக்கு எங்கு சூடு விழும் என்கின்ற ஒரு நிலை யுத்த காலத்தில் பார்த்தீர்களாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் வடக்கு வடக்கு கிழக்கில் யுத்தம் ஆரம்பமான போது கூட இவ்வாறான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் வடக்கு கிழக்கில் அரங்கேறிந்தன. நாளுக்கு நாள் பல துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் அவ்வேளையில் நடந்திருந்தன. இது மிகுந்த ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையினை அந்த அந்த வேளையில் மக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தமையை பலரும் அறிவார்கள், பலரும் மறந்திருக்க மாட்டார்கள். இது போன்ற ஒரு நிலைமைதான் கொழும்பில் தற்பொழுது உருவாகி இருக்கின்றது. இது அரசு இதன் பின்னால் அரசியல் காரணங்களும் இருக்கலாம் என்று கூட அஞ்சப்படுகின்றது. தற்பொழுது நாட்டை ஆளுகின்ற இந்த அரசாங்கத்திற்கு பல்வேறுபட்ட நெருக்கடிகளை கொடுப்பதற்காக அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் முகமாக இவ்வாறான சம்பவங்கள் திட்டமிட்டே நடத்தப்படலாம் என்கின்ற கருத்துக்கள் கூட நிலவி வருகின்றது. ஆனாலும் இந்த ஆட்சியில் பாதாள உலக குழுக்களின் ஆஹ் செயற்கள் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் அதிகரித்து வருவதாகவே கூறப்படுகின்றது. குறிப்பாக இவர்களுக்கு எல்லாம் எவ்வாறு இந்த ஆயுதங்கள் ஆயுத விநியோகங்கள் நடத்தப்படுகின்றன என்பது குறித்தும் பாரிய கேள்விகள் இருக்கின்றன. kanemulla sanjeewa என்பவரை கொலை செய்த துப்பாக்கிதாரிக்கு செவ்வந்தி இந்த துப்பாக்கியினை வழங்கியிருக்கின்றார். இந்த செவ்வந்திக்கு யார் இந்த துப்பாக்கியினை வழங்கியிருப்பார்கள் என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இதேவேளை இந்த நீர்கொழும்பு தலைமையக போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றியிருக்கக்கூடிய ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். இவருக்கும் இந்த போதைப் பொருள் விற்பனையாளரான இந்த இந்த செவ்வந்திக்கும் இடையில் இருந்த ஆஹ் தொடர்பு காரணமாக இவரது சேவையினை இடைநிறுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். ஆஹ் இவருக்கு செவ்வந்தி முன்ன ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே சில பிஸ்டல்களின் புகைப்படங்களை அனுப்பியிருக்கின்றார் இவரது போனுக்கு. இருந்தாலும் இவர் தனது போனில் இருக்கக்கூடிய அந்த படங்களை அழித்தாலும் சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அந்த புகைப்படங்களை போலீசார் மீட்டிருக்கின்றார்கள். இவர் இவ்வா இவருக்கு இந்த போலீசார் தான், இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் தான் இந்த துப்பாக்கியினை வழங்கியிருப்பாரா என்கின்ற கோணத்திலும் அவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. பார்ப்போம், இதன் பின்னால் மிகப்பெரிய ஒரு வலையமைப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான தகவல்கள் நாளுக்கு நாள் வருகின்றது. நான் ஏற்கனவே கூறியது போல இந்த இந்த சம்பவம், இது தொடர்பான இந்த தகவல்கள், இந்த செய்திகள் வந்து இன்றோ நாளையோ முடிவுறப் போவதில்லை. இது ஒரு தொடர்கதையாக இருக்க போகின்றது. அது தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை உடனுக்குடன் தொகுத்து வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். தொடர்ந்து எமது சேனலோடு புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.